தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டதாக அதிமுகவும் பாஜகவும் ஒரு பிரம்மையை ஏற்படுத்தி வருவதாக சிபிஎம் மாநில தலைவர் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சிவகங்கை மாவட்டம் கல்லலில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர்வைஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தை பொறுத்தவரையில மக்கள், தமிழக அரசு பல நல்ல திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இளைஞர்கள் மத்தியில வேலையில்லா திண்டாட்டம் பெரும் பிரச்சனையா இருக்குது. இப்போ அரசாங்கம் பார்த்தீங்கன்னா எல்லா வேலை எடுப்பெல்லாம் கூட ஏதோ அவுட் சோர்சிங்ல வெளிமுகமை மூலம் பணியமர்த்துவது, ஒப்பந்த தொழிலாளியா பணியமர்த்துவது, அல்லது மதிப்பூதியம் தொகுப்பூதியங்கிற அடிப்படையில் மட்டும் பணியமர்த்த செய்கிற இந்த நடவடிக்கை என்பது நல்லதில்லை. அரசு தன்னுடைய கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பரிசீலனை செய்யணும். இளைஞர்களுக்கு எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய திட்டங்களையும் அரசு துறையில காலி இடங்களை முழுவதும் நிரப்ப வேண்டும் என்பதும், ஏற்கனவே ஒப்பந்த தொழிலாளியா மதிப்பூதியம் தொகுப்பூதியத்தில் இருக்கிற செவிலியர்கள், மருத்துவர்கள், கௌரவ உரிமையாளர்கள் உட்பட அனைவரையும் பணி நிரந்தரம் செய்வதற்கு அரசு முன்வர வேண்டும் என்பதை நான் பணிவோடு கேட்டுக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வேணும்னே அதிமுகவும் பாஜகவும் ஏதோ சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சுன்னு அவங்க இட்டுக்கட்டி சொல்ல விரும்புகிறாங்க. எங்களை பொறுத்தவரையில தமிழ்நாட்டில் காலங்காலமாக நடக்கக்கூடிய பல விரோதமான செயல்களை நம்ம உன்னிச்சு கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ பிஎஸ்பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை ஒட்டி போலீஸ் விசாரணை என்பது ரொம்ப தீவிரமாக நடக்குது. அதில் பல அரசியல் கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் உட்பட கைது செய்யப்பட்டிருக்கெல்லாம் பார்க்கிற போது அரசியல் கட்சிகளுக்கும் சமூக விரோத சக்திகளுக்கும் கூலிப்படையினருக்கும் ஒரு நெருக்கமான உறவு என்பது பின்னி பிணைஞ்சிருக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப கவலைக்குரியது. இதை பத்தி ஏன் பாஜக பேச மாட்டேன்? பாஜக தலைவர்களே அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதிமுக தலைவர்களே சம்மந்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க, அது வேற விஷயம். அப்ப சட்டம் ஒழுங்கு சீர்குலைச்சு போச்சுன்னா உங்க கட்சியும் சேர்ந்தானே இதை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது அதிமுக ஆட்சி காலத்தையும் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இப்ப திடீர்னு 3 வருஷத்துல நடக்கல இதெல்லாம். எனவே காவல்துறையும் இந்த மாதிரி சட்டவிரோத நடவடிக்கைகள் யார் ஈடுபட்டாலும் உறுதியாக நடவடிக்கை எடுக்க வேணுங்கிறது தான் நான் சொல்ல விரும்புறேன்.